அஃபென்சிவ் அப்ரோச் என்பது வேறு, டிஃபென்சிவ் அப்ரோச் என்பது வேறு. பருந்து அல்லது கழுகு தன்னுடைய இரையை தேட வேண்டும் என்று பறந்து வருகிற போது மேய்ந்து கொண்டிருக்கிற கோழி குஞ்சுகளை கவ்வி தூக்குகிறது தன்னுடைய கூரிய நகங்களால். அப்போது தாய் கோழி அந்த பருந்தை எதிர்த்து குஞ்சுகளை காப்பாற்ற போராடுகிறது. உலகம் கோழியை பார்த்து வன்முறை செய்கிறது என்று சொல்லுகிறது. தாய்க்கோழியை பார்த்து பயங்கரவாதி என்று சொல்லுகிறது. பருந்து கழுகு அவர்களுக்கு நட்பு சக்தியாக தெரிகிறது. இன்றைக்கு உலகத்தின் பார்வை இப்படித்தான் இருக்கிறது. சிறுபான்மையினர் இங்கே தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளை பயங்கரவாதம் என்று சித்தரிக்கிறார்கள். சாதி அடிப்படையில் காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவர்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று மேற்கொள்ளுகிற சிறிய சிறிய முயற்சிகளை சாதியின் பெயரால் இவர்கள் இங்கே வன்மத்தை பரப்புகிறார்கள் என்று முத்திரை குத்த பார்க்கிறார்கள். இல்லை என்றால் இவர்களே குடிசையை கொளுத்தி கொண்டு மற்றவர்கள் மீது பழி போடுகிறார்கள் என்று பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பழி போடுகிற நிலை. குடிநீரிலே மனித கழிவை இவர்களே கலந்துவிட்டு மற்றவர்கள் மீது பழி போடுகிறார்கள் என்று சொல்லுகிற அவலம். உலகின் பார்வையை இன்றைக்கு மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. சிதறி கிடக்கிறவர்கள் ஒருங்கிணைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று பேச வேண்டிய அரசியல் இங்கே தேவைப்படுகிறது. ஒரு சம்பவத்தை மட்டுமே வைத்து அதிலே யார் அக்ரஸார் யார் விக்டிம் என்று தீர்மானிக்க கூடாது. தொடர்ந்து அதனுடைய வரலாற்று தொடர்ச்சியோடு ஒப்பிட்டு பார்த்து அதை நாம் அணுக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த பார்வையை சொல்லித் தருவதற்கான அரசியல்தான் மார்க்சியம் என்பதாகும்.